மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் தன்னுடைய நட்பு வீட்டில் இருப்பதும் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் இருப்பது மிகவும் ஏற்றம். குழந்தைகளால் பெருமை, குழந்தைகளால் நன்மை, குழந்தை பிராப்தி இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 5-11 அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. திருமண யோகம் உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் போகக்கூடிய சுக்கிரன் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள், எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் சற்று நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் மருத்துவ சம்பந்தத்தோட நிச்சயமாக, அதாவது மெடிக்கல் இன்டர்வென்ஷனோட தான் பாசிபிலிட்டி. ஏன்னா கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டாகும். அதுவும் பணம் வந்து அதிகமாக வரும் பொழுது சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுமையாக கையாள்வது மிகவும் நல்லது. இருப்பினும் சனியை குரு பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றம், ராகுவை குரு பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு 6/7/2025 8/7/2025 வரலும் உண்டான சந்திராஷ்டம நாட்களை தவிர மிச்ச எல்லா நாட்களும் வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்கள் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். ரிஷபராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில் வரக்கூடிய காலகட்டம். 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திருமண யோகம் உண்டு.
29 தேதிக்கு மேலே, அதாவது 29/6/2025க்கு மேலே சுக்கிரன் உங்களுடைய ராசியில் வரும்போது திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், அமைதி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தன வரவிற்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் பழைய வீட்டை விற்கக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் அமையும். புதிய கடன் வாங்கக்கூடிய பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இருப்பினும் நான் அது இவ்வளவு நாள் இருந்ததை விட கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிதான ஒரு நல்ல ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள், புதிய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பால் துறை, அதை தவிர வந்து பால் பதனிடும் துறைகள், அதை தவிர ஆடை துறைகள், இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 9/7/2025 11/7/2025 வரை உண்டான காலகட்டமான சந்திராஷ்டம நாட்கள். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய உடல்நிலை எல்லாமே வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருப்பினும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா இவ்வளவு நாளாக பார்த்தீங்களேயானால் குடும்பத்திற்கு அதீதமாக செலவு இருந்தது. இப்பொழுது செலவுகள் கம்மியாகி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, வருமானம் பெருகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு, புதிய வேலை அமையும். வேலையில் வந்து புதிய ஏற்றங்கள் இருக்கும். இருக்கக்கூடிய வேலைகளில் புதிய ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனல்ஸு, அதை தவிர வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, அதை தவிர பார்த்தீங்களேனால் ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க, அதாவது புல்லாங்குழல், கிட்டாரு, வயலின் இந்த மாதிரியான மியூசிக் வாசிக்கிறவங்க, இது வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட எழுத்தாளர்கள், வரைவாளர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், அதை தவிர வந்து இந்த இது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடும். ராசியில் குருவும் சூரியனும், முயற்சிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண யோகம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமையும். புதிய தொழிலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமும், இதை தவிர புதிய உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மொத்த மாதம், அதாவது ஆனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம் இருந்தாலும் 5 தினங்கள் சந்திராஷ்டமம் வருது. அதாவது 15/6, 16/6 இந்த 2 தினங்களும் 11/7 13/7 வரலும் உண்டான காலகட்டமான இந்த 5 நாட்கள் சந்திராஷ்டமம் வருது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றத எச்சரிக்கையாக சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றியும் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய வாய்ப்பும் அமையப்போகுதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லு. கடக ராசியை பொறுத்தவரை சற்று சுமாரான காலம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களான அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்காத காரணத்தினால் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் வரும். இருப்பினும் அதீதமான செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய முயற்சிகள் மிகுந்த கவனம் தேவை. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கமும் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டின் மூலியமாக கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் மூலியமாக தேவையற்ற பழக்க வழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பண வருமானம் சற்று குறைந்தே காணப்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு PR கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் தவிர மிச்ச எல்லா தினங்களுமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சுமாரான பொழுதாகவே இந்த மாதம் கழியும். ஏன்னா வருட கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. அது தவிர மாத கிரகங்கள் சிலது நல்லபடியாக இல்லை. அப்படின்றதுனால சுமாரான மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுடைய திரிகோண கேந்திர அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருப்பது மிகப்பெரிய ஏற்றம். குழந்தை படிப்புக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் அதிக கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், ஏற்றத்தின் மூலம் பொருளாதார உயர்வு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் 18/6/2025 20/6/2025 வரலும் உண்டான நாட்கள்னு சொல்கிறோம். என்ன இருந்தாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல் செல்வாக்கு, அரசியல் தொழில் செய்பவர்கள், அரசு இயந்திரத்தில் ஒர்க் பண்ணுறவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, அதை தவிர அட்மினிஸ்ட்ரேஷன் இன்சார்ஜ், அதை தவிர தங்க கடைகள் வச்சுருக்கிறவங்க, பெரிய பில்டிங்கோட ஓனர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு கண்டிப்பாக வரும். தீர்க்கமான சிந்தனைகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். ஒருவித மன கிளேசமும் பயமும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்கிறதுனாலையும் சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்வை இருக்கிறதுனாலையும் சனியினுடைய ஆட்சி ரொம்பவும் அதிகமாக இருக்கிறதுனாலையும் கூட ராகுவோடு இருக்கிறதுனாலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக இருந்து மனக்லேசங்களுக்கு ஆட்படாமல் எந்த ஒரு வார்த்தைகளிலும் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி. கன்னியா ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றமான காலம். ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீட்டில் ஆட்சி பெற்றதனால் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் தீர்க்கமான சிந்தனையும் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையும், புதிய வேலை மாற்றம் அமையும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தில் உங்களுக்கு பொருளாதார விருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனகாரகனும் தனஸ்தான அதிபதியும் பார்க்கறதுனால பணம் எண்ணெய் கொட்டுற மாதிரி பிசிறு இல்லாமல் கொட்டக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் காரணமாக வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெளிநாடு போகிறதுக்கு நிச்சயமாக அமையும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமைய போகிறது. அது தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் உடல்நிலையிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதிகமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஐயா சொன்ன இந்த சந்திராஷ்டம தினங்கள், அதாவது 20/6/2025 22/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்து முயற்சிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. மிச்சபடி பார்த்தேனால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆனி மாதம் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். துளாராசியை பொறுத்தவரையில் யோகமான காலம். ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், வருட கிரகங்கள் எல்லாமே ஏற்றமாக இருக்கிறதும், உங்களுடைய ராசியையே சுக்கிரன் பார்க்கறதும், அதாவது ராசிநாதன் பார்க்கறதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் வெற்றிகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமண யோகமும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. நினைத்த காரியங்கள் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் இவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது சின்ன திரை, பெரிய திரை, அது தவிர பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, வெள்ளை துணி இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜன்ஸ், அதாவது நகாசுத்தன்மை வாய்ந்த சர்ஜரி பண்ணக்கூடிய, அறுவை சிகிச்சை பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா முயற்சி ஸ்தான அதிபதியான குருவே அவருடைய வீட்டை பார்க்கறது பெரிய விசேஷம். இருப்பினும் இந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடிய 22/6 24/6/2025 வரலும் உண்டான காலத்தை தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த மாதம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் பொற்காலமாக திகழக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்னடா இது, வருஷ கிரகங்கள் எல்லாமே இப்படி இருக்குது, இப்போ போய் இப்படி சொல்கிறாரே அப்படின்னா, மாத கிரகங்களில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்கறதும், உங்களுடைய ராசிநாதன் இப்பொழுது வலுப்பெற்று போய் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் திக்பலம் பெறுறார். அதாவது செவ்வாய் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த மருத்துவ தொழில், இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ஸு, அதை தவிர ரியல் எஸ்டேட்டு, அதை தவிர செங்கல் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரங்கள், சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அது பயம்லாம் தெளிஞ்சு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஜாகிரதையாக படிக்கணும். 200% எஃபோர்ட் போட்டால் 100% கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து ராகுவும் சனியும் இருக்கிறதுனால மன கிளேசங்கள், மனப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அலைச்சல் வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் மூலியமாக அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு 29/6/2025க்கு மேலே திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான யோகம், பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பும் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. புதிய கடன் மூலியமாக வீடு மனை வாங்கக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 22லிருந்து 22/6/2025லிருந்து 24/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்துட்டு மிச்ச காலங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருப்பினும் உங்களுக்கு உண்டான அர்த்தாஷ்டம சனியும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைந்த குருவும் சிறு சிறு பிரச்சனைகள் மனவியலில் நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். தனுசு ராசி ஏற்றமான காலம். ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 7ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கார், 9ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கார். திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பிராப்தி உண்டு. அதை தவிர பார்த்தேயானால் புதிய வேலை கிடைக்கும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அமையும், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு.
அது தவிர போட்டித் தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் வழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் தவிர, அதாவது 27ஆம் தேதியிலிருந்து 29/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்க்கிறத தவிர வேறு எல்லா காலகட்டமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். இந்த தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் பொற்கொள்ளர்கள், பொன் வியாபாரம் பண்ணுறவங்க, எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்கிங் லோன்ஸ் கொடுக்குறவங்க, காசு லேவாதேவி பண்ணுறவங்க, அதை தவிர காசு கலெக்ஷன் பண்ணுறவங்க, இது கேஷியர், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். அவங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பும் அதிக பொருளாதார மேன்மையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வை பெறதுனால ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கவனம் தேவை. பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. போட்டித் தேர்வு அப்படின்றது எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்கார குழந்தைகளுக்கு நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரர்களாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தில் மாற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து வேலையில் பார்த்தீங்களேயானால் ஏற்றத்தின் மூலியமாக, அதாவது ப்ரொமோஷன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால கூட்டு தொழிலில் புதிதாக கடன் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ரேட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம், அதாவது மன யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் 29/6 1/7/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி, வெளியூர் வெளிவான பிரயாணம் வேண்டாம் அப்படின்றத அறிவுறுத்துகிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான நிலையாக இருக்கும். பணவரவில் பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி எல்லாமே வரும். இருந்தாலும் ஏழரை சனி பாத சனி நடக்கிறபடியால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பும் பேச்சில் மிகுந்த கவனமும் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு நம்ம ஜோதிடக்குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தலையானால் இந்த ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷம் மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எண்ணங்கள் அலை மிகவும் அதிகமாக இருக்கும். குருவின் பார்வை இருப்பதனால் ஓரளவு உங்களுடைய உடல்நிலை பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் பெருமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பும் தாயின் வழி சொத்துக்களும் தாயின் உடல்நிலையில் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த ஆனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருந்தாலும் 1/7/2025 3/7/2025 வரை உண்டான சந்திராஷ்டம காலங்களை புதிய முயற்சிகள் பயணங்களிலிருந்து தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் எல்லாமே நல்லபடியாக இருந்தாலும் ஏழரை சனி ஜென்ம சனி நடப்பதனால் உடல் நலத்தை சற்று கவனமாக பார்ப்பதும் வேலை மாற்றங்களில் பொறுமையாக எந்த முடிவை எடுப்பதும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ஏற்றம் மாற்றம் பொருள் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் இந்த சந்திராஷ்டம நாட்கள் 4/7/2025 6/7/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்துட்டு மிச்ச காலகட்டத்தில் எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
எல்லா விதமான ஏற்றங்களுடன் இந்த மாதம் இருக்குது. இருப்பினும் ஏழரை சனி இருக்கிறதுனால, 12ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால தூக்கம் கலையும், வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வரும், வேலையில் மாறுதல்கள் வரும், தேவையற்ற செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.